Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை 7, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக ஜூலை 7, 2024 இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு மற்றும் வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். மழைப்பொழிவு பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, பந்தலூர் பகுதியில் தலா 3 சென்டிமீட்டர் மழையும், தேவாலா, அவலாஞ்சி பகுதியில் தலா 2 சென்டிமீட்டர் மழையும், வால்பாறை, சோலையாறு பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்தமட்டில் மாநிலத்தில் அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் 37.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் 18.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஈரப்பதம் மிகுந்த ஒரு காற்றின் போக்கு தமிழகத்தில் நிலவி வருகிறது. அதே போல காற்று குவிதலும் மிகவும் சாதகமாக அமைந்திருக்கு. பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு இன்றும் நாளையும், அதாவது ஜூலை 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்றும் நாளையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். மழையின் போது இடியும் மின்னலும் சற்று வலுவாக இருக்கக்கூடும். அதே போல ஜூலை 9, 10, 11 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்துல மழைப்பொழிவின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு மாநிலத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஜூலை 12ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையும். ஜூலை 12ஆம் தேதி முதல் தீவிரமடையக்கூடிய இந்த வெப்பச்சலன மழை மாநிலத்தில் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். அதாவது வடகுடி மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என அனைத்து பகுதிகளுக்குமே பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை மாலை இரவு நேரங்களில் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக விவசாய பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக தங்களது வேளாண்மை பணிகளை தொடரலாம். குறிப்பாக பகல் நேரத்துல எந்தவித மழை இடையூறும் இருக்காது. அதே போல மாலை இரவு பெய்யக்கூடிய மழைப்பொழிவும் ஒரு குறிப்பிட்ட அதிகபட்சமாக 1 மணி நேரத்திற்கு தான் நீடிக்கும். 30 முதல் 60 நிமிடங்கள் தான் மழை நீடிக்கும். மழைக்கு பிறகு மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். அதே போல அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளும் பகல் நேரத்துல தாராளமாக உலர்த்தும் பணிகளில் ஈடுபடலாம். பிறகு அறுவடை செய்யக்கூடிய தானியங்களை மாலை இரவு மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.